Good morning. இன்றைக்கி வந்து மிளகு பற்றி தெரிஞ்சுக்கலாம். மிளகு அப்படிங்கிறதுடைய இன்னொரு பேர் என்ன தெரியுமா? யவனப்பிரியா. மிளகு சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல ஒரு சௌந்தரியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் அதுக்குரிய அர்த்தம். மிளகு நம்மளுடைய உணவாக எடுத்துக்கும் பொழுது நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன பெனிஃபிட்ஸுங்கிறத நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி கிபி 5ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நம்ம நாட்டில் மிளகு மட்டும்தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. மிளகாய் அப்படிங்கிறத பயன்படுத்தலை. மிளகாய் அப்படின்னா என்ன அப்படின்னா, மிளகுக்கு ஆன ஒரு பொருளாக இருக்கிறதுனால தான் அதை மிளகாய் அப்படின்னு காரண பெயராக சொல்கிறோம். மிளகு போலவே இருக்கக்கூடிய காரம் தரக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம மிளகு தான் யூஸ் பண்ணோம். பகைவன் வீட்டில் சாப்பிடும்போது கூட கையில் 10 மிளகு எடுத்துகிட்டு போனால் எதுவும் பண்ணாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெப்பர், மிளகு அப்படிங்கிறது நிறைய நிறைய நல்ல பெனிஃபிட்ஸோடு இருக்குது. உங்களுக்கு அதை பற்றி வேறு ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். மிளகு உங்களுடைய அன்றாட உணவில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. எதுவுமே அளவாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு நன்மை பயக்கும். அதனால் அளவாக மிளகு தினம் கொஞ்சம் கொஞ்சம் உணவில் சேர்த்துக்கோங்க. நல்ல நல்ல பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். மறுபடியும் வேறொரு வீடியோ சந்திக்கலாமா? டாடா.